செந்தில தொடர்ந்து கதிருக்கு சப்போர்ட்டாக நிற்கிற ராஜி தொழிலதிபராக மாறுற பாண்டியனோட மகன். இந்த மாதிரி இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். படிக்காம பணம் இருந்தால் போதும் அரசாங்க உத்தியோகத்தை வாங்கிடலாம் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக செந்திலுக்கு இப்போ அரசாங்க வேலை கிடைச்சிருச்சு. இது தப்பானதாக இருந்தாலுமே பாண்டியனோட குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே அதை சந்தோஷமாக கொண்டாடுறாங்க. ஸோ அந்த வகையில் கதிர் இந்த சந்தோஷத்தை ராஜி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போது கதிருக்கு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கால் பண்ணி திருட்டு போன நகை விஷயமா பேசணும், போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. உடனே ராஜி அண்ட் கதிர் சொல்லி ரெண்டு பேருமே சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுறாங்க. அங்கே கண்ணன் ராஜியை ஏமாத்துன மாதிரி மற்ற ஊர்லேயும் ஒரு சில பெண்களை ஏமாற்றி நகையை திருடி இருக்காரு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருச்சு. உடனே இவரை பிடிச்சி உங்கள் நகையையும் நாங்கள் கைப்பற்றிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ராஜியோட நகைகளை கொடுத்துடுறாங்க. ஆனால் அதில் பாதி நகை தான் இருக்குது அப்படிங்கிறதுனால மீதி நகையை விசாரணை பண்ணி கூடிய சீக்கிரத்திலே கொடுத்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா ராஜி நகையை வாங்கிக்கிட்டு கதிரோட பைக்கில் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. வரும்போது கண்ணன் ஏமாற்றின விஷயத்த ராஜி கோபமாக பேசிக்கிட்டே வராங்க. அப்போ கதிர் இந்த நகையை சித்தப்பா கிட்ட கொடுத்து உங்கள் வீட்டில் கொடுக்க சொல்லிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு ராஜி அப்படி கொடுத்தா இந்த நகை இப்போ எங்கேருந்து வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்க மாட்டாங்க, அவங்க நகையை பார்த்தா சந்தோஷம் ஆயிடுவாங்க, வாங்கிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி கதிர் சொல்கிறாரு. அடுத்ததா கதிர் லோன் விஷயமா பேங்க் மேனேஜரை பார்த்து பேசுறதுக்காக கிளம்புறாரு. உடனே ராஜி நானும் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரெண்டு பேருமே சேர்ந்து பேங்க்குக்கு லோன் விஷயமா பேசுகிறாங்க. அப்போது யாராச்சும் ஷியோரிட்டி கையெழுத்து போடணும், அப்படி இல்லைன்னா நகையை வச்சு லோன் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இது எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி கதிர் சொன்னப்போ ராஜி அவங்க கிட்ட இருந்த நகையை கொடுத்து கதிரோட லோனுக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த வகையில் செந்தில தொடர்ந்து அடுத்ததாக கதிருமே டிராவல்ஸ் பிஸ்னஸ் ஆரம்பித்து ஒரு தொழிலதிபராக வளர்ச்சி பெற போகிறாரு. கடைசியில் சரவணன் அப்பாவோட கடையிலிருந்து பாண்டியனுக்கு உதவியாக இருக்க போகிறாரு. ஸோ எனிவே இனி என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளுமே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.